ரொம்ப நன்றிங்க அமைதியாக பார்த்தது. இப்போ வந்து இந்த இலக்கியங்கள்லாம் பசங்க கிளாஸில் பேசும்போதே, எங்கள் வகுப்பில் பேசும்போதே சிறப்புரைக்காக நாங்கள் கூப்பிட்டுருந்தோம். ஐயா கோபால்சாமி ஐயாவை கூப்பிட்டுருந்தோம். அவர் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக பேராசிரியராக இருக்கார், முதுகலை பட்டம் பெற்றவர். இதோ அவரை வந்து இங்கே ஒரு சில மொழிகள் பேச சொல்றது கேட்குறோம் அவரை.
இந்த இனிய மாலை பொழுதிலே இந்த அரங்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய J T M Tamil பள்ளியின் ஆண்டு விழா நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய தமிழ் பள்ளியின் முதல்வர் அவர்களே, அர்ப்பணிப்பு உணர்வோடு தமிழ் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தன்னார்வலர ஆசிரியர் பெருமக்களே, கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருமைக்கும் பெருமைக்கும் உரிய பெற்றோர்களே, அன்புசார் மாணவ மாணவியர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பல ஆண்டுகளாக கல்லூரியிலே தாவரவியல் பேராசிரியராக பணியாற்றி பணி நிறைவு செய்து ஒரு விருந்தினராக என் மகள் வீட்டிற்கு வந்தேன். என் மகளும் இங்கே ஐந்தாம் நிலை மாணவர்களுக்கு ஒரு தன்னார்வலராக தமிழ் கற்றுக் கொடுக்கின்ற நிலையிலே இப்போ சும்மா வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு ஒரு பார்வையாளராக வந்தேன். அருமையாக இந்த மாணவ மாணவியர்கள் இலக்கியங்களை பற்றி பேசுவதை கேட்டுக்கொண்டு ஒரு ஃபீட்பேக் என்ற முறையிலே, நான் சிறப்பு விருந்தினராக ஒன்றும் கூப்பிடல, அவரு பார்வையாளராக வந்திருந்தேன், ஃபீட்பேக் கொடுக்கணும்னு சொன்னார். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு கல்லூரிகள் திறந்து விட்டு பத்தாண்டுகளுக்கு மேலாகி மாணவிகளை பார்க்கிற போது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அதுவும் மண்ணை விட்டு தொலைவு தூரத்திலே இருந்து வந்து இங்கே தமிழை பேசுகிற போது அந்த உணர்வு உங்களுக்கு தெரியாது, அவ்வளவா தெரியும் தெரியும், எங்களுக்கு தெரியும். ரொம்ப நாளாக தமிழ் கேட்கல, பார்க்குறவங்க எல்லாம் வேற வேற நம்ம ஆளுக மாதிரி தெரியுது. திடீர்னு தெலுங்கு பேசுகிறாங்க, திடீர்னு கர்நா கன்னடம் பேசுகிறாங்க, மலையாளம் பேசுகிறாங்க, திடீர்னு தமிழ் பேசுனா அந்த உணர்வு பாருங்க, அடே அப்பா, அது உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கும் தெரியும் நினைக்கிறேன். அந்த வகுப்பிலே நான் உணர்ந்தேன், பிரமித்து போனேன். சீனி ஐயா அவர்கள், என் மகள், மற்றவர்கள்லாம் இவங்க பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பெரிய விஷயம். இப்படி பேசுகிற போது கூட இங்கேயே மண்ணை விட்டு வந்து பாரம்பரியத்தையும் மண்ணையும் மறக்காமல் தமிழை படிக்கின்ற ஆர்வம் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. நான் ஏன் தமிழ் படிக்கணும்னு என் பேத்தி கேட்கிற, why should I learn English? நிறைய பேர் கேட்பாங்க உங்ககிட்ட.
உறவுகளையும் சொந்தங்களையும் ஒருங்கிணைப்பதற்கு தமிழ் பேசும். கட்டாயம் ஒரு இனம் பாரம்பரியம் பண்பாடு வேணும்னா மொழி வேணும். மொழி உணர்வு இருந்தால்தான் அந்த பாரம்பரிய பண்பாட்டை காக்க முடியும். ஒரு இனத்து பாரம்பரிய பண்பாட்டை ஒழிக்கணும் அப்படின்னா மொழியை ஒழிச்சாலே போதும். ஆனால் அந்த மொழியை காப்பாற்றினால் பாரம்பரியம் பண்பாடும் காப்பாற்றப்படும். அந்த அடிப்படையிலே தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவுதல் வேண்டும் என்று உயர்ந்த நோக்கோடு பாரதி விரும்பினார். அந்த கனவை நிறைவு செய்யும் வகையிலே அர்ப்பணிப்பு உணர்வோடு நமது குழந்தைகளும் தமிழ் பயில வேண்டும், பண்பாடையும் நிலைநிறுத்த வேண்டும் என்ற உயர்ந்த பரந்த நோக்கத்திலே இந்த அமைப்பாளர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பள்ளியை நிறுவி முதல்வர் முதல் தன்னார்வல ஆசிரியர்கள் முதல் எல்லோரும் பெற்றோர்களுடைய ஒருங்கிணைப்பு, உழைப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு அருமையான நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறது. அருமையான நிகழ்ச்சிகளை பார்த்தேன். ஒரு பட்டதாரி பிரணேகா பிரணேகா நான் பார்த்தேன். ஒரு பட்டதாரி என்பது நமது ஊர் பள்ளியிலே ஆயிரம் பட்டதாரிகளுக்கு சமம். ஏன்னா இங்கே ஊர்ல எந்த ஊர்ல தமிழ் படிக்கணும்னு படிச்சிருக்கிறாங்க, அந்த பள்ளியில அவர்கள் ஒரு பட்டதாரியாக அந்த குழந்தை வந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் பல சாதனைகளையும் செய்திருக்கிறார். அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அருமையான சாதனைகளையும் செய்து இந்த ஒரு பட்டதாரியாக வந்திருக்கிறார். இது போன்று நிறைய பட்டதாரிகள் வர வேண்டும். அவரை முன்னுதாரணமாக கொண்டு இன்னும் ஏராளமான பட்டதாரியர்கள் வர வேண்டும் என்று முதலிலே என் வாழ்த்தையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த தமிழ் இலக்கியங்களை பற்றி பேசினார்கள் பார்த்தீர்களா? புறநானூறு, அதற்கு பிறகு வந்த பக்தி இலக்கியம் தேவாரம், ஆளுமைகள் கம்பர், பாரதியார் இப்படி என்று பேசுகிற போது இதெல்லாம் நமக்கு ரொம்ப எல்லா தமிழ் முழுக்க இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாலே வாழ்வியலை காட்டிய ஒரு அருமையான ஒரு மொழி தமிழ் மொழி. தொன்மை மொழி, பொருள் செறிவு, இலக்கண செறிவு, சொல் செறிவு அனைத்தும் கொண்ட ஒரு மொழி. புறநானூரை அபிநவ் முதலிலே சொன்னார். காடாகன்றோம், அவளாகன்றோம், இசையாகன்றோம், இதுவாகன்றோம் சொல்லி எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழி பெண்டிர் என. எந்த வழியிலே ஆடவர்கள் நன்றாக இருக்கிறார், காடாக இருந்தாலும் மேடாக இருந்தாலும் பள்ளமாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் ஆடவர்கள் நல்லவர்களாக இருந்தால் பெண்களும் நல்லவர்களாக இருப்பார்கள், குடும்பமும் நல்லவர்களாக இருப்பார்கள், ஒழுக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். ஒழுக்கம்தான் முக்கியம் என்பதை விழுமியமாக காட்டிய ஒரு பெரிய மொழி தமிழ் மொழி. அத்துணையும் அறநூல், எல்லாம் ஒழுக்கம்தான், ஒழுக்கம்தான், ஒழுக்கம்தான். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொன்னார்.
என்ன, when wealth is lost, something is lost. When wealth is lost, nothing is lost. When health is lost, something is lost. When character is lost, everything is lost. நாம் சம்பாதித்து இழந்தோம், மீண்டும் சம்பாதித்து விடலாம். உடல்நிலை மோசமாகிவிட்டது, ஓரளவு சரிப்படுத்தி விடலாம். ஆனால் நாம் குணத்தை பண்பாட்டை இழந்து விட்டோம் என்று சொன்னால் மீண்டும் அதை சம்பாதிக்கவே முடியாது என்பதை வலியுறுத்துகிற இலக்கியங்கள் தான் புறநானூறு. தேவா அருமையாக பக்தி இலக்கியத்தை பற்றி பேசினார், கம்பரை பற்றி பேசினார். இன்றைக்கும் கம்பர் பேசப்படுகிறார் என்று சொன்னால் பாரதியார் சொன்னார், கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. அடையாளம் பாருங்க, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. கம்பன் பிறந்ததற்கு அடையாளத்தை வைத்துதான் தமிழ்நாடை அடையாளப்படுத்துகிறார்கள். சொல்ற புலவர்களைப் போல், யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல், வள்ளுவனைப் போல், இளங்கோவை போல் பூமிதனும் யாங்கனும் கண்டதில்லை, நாம் பார்த்ததே இல்லையா. உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை, நான் புகழுக்காக சொல்லல, இது உண்மை அப்படின்னு சொன்னார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பாரதியார் அப்படி சொன்னார்னா நம்மள மாதிரி ஒரு மொழி படிச்சுட்டு சொல்லலை. கன்னடம் தெரியும், கலிதெலுங்கு தெரியும், மலையாளம் தெரியும், வடமொழி தெரியும், அவருக்கு ஆங்கிலமும் கீட்ஸ் அண்ட் ஷெல்லியையும் படித்திருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு பாரதி தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொன்னார் என்றால் இனிமையான மொழி தமிழ் மொழி. அதனால தமிழ் மொழியை அழகாக கார் நாற்பது, இனிமை நாற்பது, இன்னா நாற்பது, எவ்வளவு அருமையான விஷயங்கள் எல்லாரும் அருமையாக பேசினார்கள். திருமந்திரம் ஒருத்தர் சொன்னார், ஒரு பாடல் சொன்னார், அதுக்கு மட்டும் ஒரு அர்த்தம் சொல்லிட்டு வாழ்த்து சொல்லிட்டு நான் இறங்கிறேன், டைம் நிறைய இல்லை. திருமந்திரமும் அருமையான ஒரு நூல். அதுல ஒரு அருமையான ஒரு பாடல் சொன்னார். அந்த பாடல் சொல்லிட்டு அவர் அர்த்தம் சொல்றதுக்கு நேரம் இல்லை. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு இலையிறை, யாவருக்குமாம் பிறருக்கு உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை. பாருங்க எவ்வளவு அழகா சொன்னார். நீங்கள் எந்த இறைவனை வேண்டுமானால் வணங்குங்கள், அவரிடம் இல்லாதது ஒன்றுமில்லை, எல்லாம் அவர் கொடுத்து தான் நீங்க அனுபவிக்கிறீங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், நான் இவ்வளவு மார்க் வாங்கினா உனக்கு இத்தனை தேங்காய் உடைக்கிறேன், இவ்வளவு பண்றேன், அது பண்றேன் அப்படின்னு அவர்கிட்ட இல்லாததா? நான் இறைவன் உண்மையாக என்ன விரும்புகிறான்? விநாயகராக இருந்தால் அருகம்புல் போதும், சிவபெருமானாக இருந்தால் வில்வம் போதும், பெருமாளாக இருந்தால் துளசி போல். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயிறை. பசு வாய் பேச முடியாது, எனக்கு பசிக்குதுன்னு சொல்ல முடியாது. அதனால அதுக்கு ஒரு வாய் இறை பசிக்கும் போது இறை போடுங்க. யாவர்க்குமாம் பிறர்க்கு உண்ணும் போது ஒரு கைப்பிடி. நீங்கள் உணவு உண்ணும் பொழுது பசியோடு உனக்கு பக்கத்திலே இருக்கிறார்கள், ஒரு கைப்பிடி உணவாவது கொடுங்கள் என்ற ஒரு அறநெறி. இதுவும் முடியலையா? யாவர்க்கும் பிறர்க்கு இன்னுரை தானே. இதெல்லாம் முடியல, ஒரு நல்ல வார்த்தையாவது சொல்லி அவன் ஒருத்தன் நொந்து போய் வந்திருக்கான் கஷ்டப்பட்டு, இந்த செஞ்சியா உனக்கு இன்னும் வேணும்னு சொல்லக்கூடாது. பரவாயில்லப்பா, எல்லாருக்கும் இந்த கஷ்டம் வரத்தான் செய்யும், இதையும் தாண்டி உன்னால் செல்ல முடியும், நீ மலை சலிப்படைந்து விடாதே, துன்பம் வருவது இயற்கை, நீ வெற்றி கொள்ள முடியும் என்று நல்ல வார்த்தைகள் யார் சொல்லுகிறார்களோ அதுவும் இன்னுரை வேணும் என்று அழகான ஒரு இலக்கியம். இதுதான் நமது தமிழ் இலக்கியம். கம்பனை சொன்னால் பத்தாயிரம் கவிதைகள் சொத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு இன்னும் வித்தாகவில்லை ஈடு. காலமெனும் ஆழியிலே, காற்று மழையெனும் ஊழியிலே சாகாது கம்பனின் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு என்றான் கண்ணதாசன். கம்பனை பத்தி இன்னைக்கு பேசுறாங்கன்னா அதுக்கு காரணம் இதுதான். ஆகவே தமிழ் படிக்கிறார்கள், கொஞ்சம் சிரமம்தான், ஆனால் அதுக்கு ஒரு பயிற்சி வேணும். எல்லாரும் பேசணும், திருப்பி திருப்பி வீட்டிலையும் பேசணும், பெற்றோர்களும் தமிழ் பேசணும். படித்தா மட்டும் போதாது, வீட்டில் பேசி பழகணும். பழகுனாதான் தமிழ் வரும். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், தானமும் கொடையும் உடன் பிறந்தது. படம் வரைஞ்சி வரைஞ்சி பார்த்தா தான், ஓவியம் வரைஞ்சி வரைஞ்சா தான் அந்த ஆர்ட் வரும். தமிழ் சொல்ல சொல்ல பழக பழக தான் வரும். பாவம், இங்க முதல்ல இருந்தே ஆங்கிலம், பிறந்திலிருந்து ஆங்கிலம் படிக்கிறவங்களுக்கு சரியா வராது. அங்க போயிட்டு திடீர்னு உடும்பு சரியில்லை, உடும்பு சரியில்லைங்கிறான். என்னடா உடம்பு சரியில்லைன்னு வரல வாயில். பாவம், நிறைய பிள்ளைகள் சிரமப்பட்டு தமிழ் பேசுகிறார்கள். ஆனா அப்படி சிரமப்பட்டாலும் பரவாயில்லை, தயவு செய்து தமிழ் பேசுங்க. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம். அடுத்து சொன்னதை நான் சொன்னேன், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம். கொஞ்சம் ரொம்ப பேர் வந்து குறிப்புகள் இல்லாமலே படித்தார்கள், பாராட்டுகள். குறிப்புகள் வைத்து படித்தார்கள், முயற்சிக்கு பாராட்டுகள். குறிப்பு இல்லாம கொஞ்சம் மனப்பாடம்.
வைக்கணும், கொஞ்சம் படிக்கணும். படித்தாதான் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்கும். எனி திங் ட்ரெயின்டு மெமரி, அன்ட்ரெயின்டு மெமரின்னு எல்லாருக்கும் எனக்கு ஞாபக சக்தி இல்லைன்னு சொல்லுவாங்க. உண்மை கிடையாது. மனப்பழக்கம். உங்கள் எந்த அளவுக்கு மெமரியை பயிற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பயிற்சி வரும். இல்லைன்னா பயிற்சி வராது. எதுக்குறதெல்லாம் நீங்கள் இதையே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எதுவுமே வராது. ஒரு லிஸ்ட் நாலு இது கடையில் வாங்கிட்டு வாங்க, அதை கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனால் எப்படி வரும்? வராது. எங்கள் காலத்தில் எவ்வளவு மனப்பாடம் பண்ணணும், வாய்ப்பாடுகள் படித்தோம். கொஞ்சம் கொஞ்சம் தயவு செய்து ஒரு அருமையாக சுந்தர் பிச்சையை பற்றி நீண்ட நெடிய ஒருத்தர் சொன்னார், ஒரு இசையமைப்பாளரை பற்றி ஒருத்தர் சொன்னார், புறநானூரை பற்றி அவர் அழகாக பார்க்காம சொன்னார். பார்த்து சொன்னவங்களை நான் தப்பாக சொல்லலாம், முயற்சிக்கு பாராட்டுக்கள். எதிர்காலத்தில் நீங்கள் உங்கள் குறிப்புகளை தயவு செய்து மனனம் செய்து ஒப்பியுங்கள். முதல்ல மோடை மேடை கூச்சம் போகும். மனப்பாடம் செஞ்சு அந்த மனப்பழக்கம் வர வர அந்த கல்வியினுடைய இது இன்னும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த அமைப்பை வளர்க்கும் என்று உங்க எல்லாருக்கும் பாராட்டுதல்கள். கால் நாற்பது நந்திக்களம் எல்லாவற்றையும் பற்றி அருமையாக பேசினார். நேரம் இல்லை எனக்கு, ஒன்று சொன்னா கூட நேரம் என விரிவுரையாளராக இருந்ததாலே விரிவுரை அருமையாக போய்கிட்டு இந்த நிகழ்வுகள் முயற்சி இன்னும் தமிழ் நன்றாக வளர வேண்டும் என்று சொன்னால் ஆரம்பத்திலே எல்லாரும் சொன்னாங்க ஒரு விஷயம், பெற்றோர்களுடைய ஆர்வம், தன்னார்வம், ஆசிரியருடைய முயற்சி மற்றும் மாணவர் மூன்று பேருடைய கூட்டு முயற்சி இருந்தால் நிச்சயமாக நீங்கள் தமிழை கற்றுக் கொடுக்கலாம். நிறைய பேர் இங்கிருந்து பட்டதாரிகளாக வரலாம். நீங்க அப்படி படிக்கிறப்ப என்ன ஆகும்னா தமிழையும் படிப்பீர்கள், உங்களுடைய அறிவும் பறந்துபட்டதாக விளங்கும். ஒரு மொழி நீங்கள் மீண்டும் படிக்கிற போது உங்கள் அறிவு விசாலமானதாக இருக்கும். அதுவும் தொன்மையான ஒரு தமிழ் மொழியை செறிவுமிக்க வளமிக்க அருமையான தமிழ் மொழியை படிக்கிற போது இன்னும் உங்கள் அறிவு பறந்துபட்ட விசாலமாக இருக்கும். அது மட்டுமல்ல, உங்கள் உறவுகளிலிருந்து விலகி போய்விடாமல் நெருங்கி போவீர்கள். மொழி போகிற போது கலந்து உரையாடுவீர்கள், நெருங்கி போவீர்கள் என்று சொல்லி அருமையாக இந்த மொழியை முயற்சி எடுத்து உங்கள் நேரத்தை சேர்த்து நமக்கு எதற்கு என்று ஒதுக்கி விடாமல் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு முதலிலேயே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், பாராட்டுதல்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனையோ பேர் இங்கிருந்து கற்றுக்கொண்டு தன்னார்வத்தோடு கல்வி பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய தன்னார்வ ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்கள். அடுத்து மாணவிகளுடைய ஆர்வத்தை பாராட்டணும். ஆர்வம் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு சலிப்பு வந்துருச்சுன்னு வச்சுட்டா வரவே முடியாது. ஒன்றும் எதுக்கு படிக்கணும்னு நினைச்சாலும் ஊருக்கு போனா தாத்தா பாட்டிய கூடயாவது தமிழ் பேசலாம், மாமா அத்தையாவது தமிழ் பேசலாங்கிறதுக்காக தமிழ் படிக்க வேண்டும். அருமையாக இங்கே இலக்கியத்தை சொல்லி அதனுடைய வழிகாட்டுதல்களை சொல்லி இங்கே மேடையிலே நிகழ்த்தி இருக்கின்ற உங்களுக்கு மிக்க மிக்க நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொண்டு பேசுவதற்கு அருமையான வாய்ப்பை வழங்கிய அருமையான இலக்கிய செல்வர் சீனி ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலம் கருதி வரலாற்றில் ஒவ்வொரு பாடலை வைத்து வைத்து கம்பனுடைய பெருமையை ஒரு மணி நேரம் போனால் பேசலாம். புறநானூரின் வாழ்வியல் நெறியை ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியனுடைய ஆகும் ஆணியர் வார்த்தலும் வெண்ணிறம் புள்ளிட்ட நீரும் பெண்குலம் வாழ்வர்க்கு அருங்கடல் இருக்கும் பொன்போல் உடம்பு பெறாது இருக்கும் அரண் சேர்வி. இன்னைக்கு எங்கேயோ கொண்டு போய் ஏவுகணையை போட்டு கொள்றான். புறநானூற்றில் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் சொல்றான், நான் படையெடுத்துட்டு வர்றேன், இந்த ஊர்ல இருக்கிற வயசானவங்க, பெண்கள், சிறுவர்கள், குடியுள்ளவர்கள், மணம் செய்து இன்னும் குழந்தை முடிக்காத பாதுகாப்பான இடத்துக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு படையெடுத்த தமிழ் மன்னன் நமது ஆரியப்படை. அவன் புறநானூர்ல எழுதுறான். இன்று நிறைய விஷயங்கள் இருக்கு, காலம் கருதி அவற்றை நாம் அருமையாக தமிழ் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய எனது மண்ணில் குழந்தைகளுக்கு அருமையான பள்ளியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் பெற்றோருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.